ார்கள்ரு கொம்புக்கு நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற மாவட்டம் கௌரிப்பட்டி தவமணி நினைவாக விஜய் தேவ நடனாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது கொஞ்சம் குமரிகளை கண்டு பழங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா இல்லை காந்தபோல் கட்டியிருக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையை கட்டி பிடிப்போம் என வந்த ஒன்பது வீரர்களா பொறுத்திருந்து பார்ப்போம் உன் தாவணியின் இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா உன் கூந்தல் கருநீரமாக இருந்தாலும் காரி காலையை கட்டி பிடிப்போம் என சந்திரனை இந்திரனாக வணங்கி வந்த சீட்டி கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் சீட்டி அடியுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் சொன்னதுக்காக கைதட்டின ஜிபி ராஜா ராஜாண்ணனுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் Sí, tía, ahí, வேங்கை வேங்கை காயன பருத்திருந்து பார்ப்போம் பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும் ஆட்ட வீறு விரைந்து ஆட்டமே மனம் ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே தமிழன் சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் புண்ணிய கோவில் பாப்பாகுடி மண்ணிலே

யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் வளர்த்தவனின் மானம் குமுற வைக்கும் காளையா நீ என்ன குமுறினாலும் உன்னை விடமாட்டேன் கட்டி பிடிப்பேன் என வந்த வந்த வீரர்களா கட்டுத்தரையில் பூஜை செய்து களமிறங்க காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கௌரி பட்டி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்டி காரி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையை கட்டி தழுவோம் என வந்த வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன் பேன்சில் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா இன்றைய வீரம் நாளைய வரலாறு வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் வீரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டு

எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு எங்கும் நிறைந்திருக்கு செல்லு செல்லு படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு இதுவா நாகரிகம் சொல்லு சொல்லு பொண்டாட்டி அடிச்சா கண்டுக்க மாட்டான் பப்பாட்டி அடிச்சா வழியாக்க பேசியா புளிய மரத்துல பற்றி அந்த செல்லாலே வீட்டுக்கு தகவல் சொல்லுவாங்க அதே நிலைமை சீட்டி அடியுங்க மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா

இளைஞருடைய எழுச்சி நாயகனாம் முன்னாள் கபடியினுடைய கதாநாயகனாம் மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஜி ராசா சார்பாக

சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் செல்வது யார் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா பெண்கள் குழவையிட்டால் காலை சதுராடும் ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள் செல்வது பெண்களின் குழவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம் பன்னெண்டு மணிக்கு மேல சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் செல்வது யார்

அசால்ட் காரி காளைக்கு பெருமை சேத்திடவா இல்லை மதுரை மாவட்ட மொத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப்புக்குள்ள வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த மாட்டியுடைய உரிமையாளரை பாராட்டி பஞ்சவர்ணம் என்ற முருகன் சேர்வை சார்பாக இந்த மாட்டியுடைய உரிமையாளருக்கு கிரைண்டர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மாடுபடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக ட்ரெஸ்ஸிங் டேபிளை வாரி வழங்குவதற்காக

கிருஷ்ணன் அவரது காலை அந்த காலையில எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சினங்குடி அப்புமே கிளப் நண்பர்கள் தங்களை தயாரலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் அல்ல சோர கைதண்டிகள் சீக்கிரிகள் வீரர்களை என்ன வணக்கம் கைதண்டிகள் சீக்கிரிகள் வீரர்களை உற்சாக உற்சாகப்படுத்தினர் நேரங்கள் எருங்கி விட்டன ஆவலங்கள் இறந்து விட்டன மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உலக சாம்பியன் பட்டம் பெற்ற மதுரை மாவட்டம் ஒத்தவிட அப்பு பேன்ஸ் கிளப் நண்பரும் மிக துடிப்புடன் விளம் வந்து அந்த காளை அடக்கியே தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கெவரிப்பட்டி தவமணி தேவர் நினைவாக அசால்ட்டு காரி காலை மிக துடிப்புடன் விளம் வந்து துடிப்பான காளையா துடி பிடிக்கின்ற வீரர்களா மிக்க காளையா அறிவுமிக்க வீரர்களா வீரங்கள் எறியு விட்டன காலங்கள் கடந்து விடும் அடுத்த மாட வாடிவாசல் கொண்டாங்க இப்ப அடுத்த மாட வாடிவாசல் கொண்டாங்க டீம் மெடிக்கல் செக் போட்டு உள்ள வந்துறோம் யாரும் முன்னாடி வரதோ வெற்றி வெற்றி தான் அறிவிச்சிருவேன் மணப்பட்டி முத்துபாண்டிவரது கரிகாலன் காலையாயை ஆயத்தப்படுத்திக் படுத்தி கொண்டு வாடிவாசல் அருகாமையில் ஒரு உங்கள் மாருங்களன்ோடு கட்டிக்கொள்ள படிகின்றார்கள் வீரங்கள் எறியு விட்டன காலங்கள் கடந்து விட்டன உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் 4 ஃபைவ் மினிட்ஸ் கடைசி ஐந்தே நிமிடம் நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம் ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்கட்டி செல்ல மாட்டார் அதுதான் மடம் மஞ்சு விரட்டா மஞ்சு

சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் துடிப்பான காலையா துடிப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ் கடைசி மூன்றே நிமிடம் கடைசி மூன்றே நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் த்ரீ நிமிட்ஸ் கடைசி மூன்றே நிமிடம்

சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் அமைச்சர் பெருமகனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களா மாட்டுப்படி வீரர்களா சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் இறங்கிக் கொண்டே இருக்கின்றன

நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கிழந்து விட்டனையை வருவதற்கு காலையும் சிறந்த காலை